நீதிமன்றம் விச்சித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சண்டித்திருக்கிறது புதுமையான பல மனிதர்களை கண்டிருக்கிறது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் குமார் ஒரு மனைவி கணவன்கிட்ட ஜீவனாம்சம் அதாவது மெயின்டெனன்ஸ் கேட்பாங்க ஒரு கணவன் மனைவிக்கிட்டையும் கேட்கலாம் மகன் பெற்றோர்கிட்ட கேட்கலாம் பெற்றோர் மகன்கிட்ட கேட்கலாம் அப்படி சொல்லி பல்வேறு விதமான வழக்குகள் நம்ம நீதிமன்றத்தில் நம்ம பார்த்துருக்க முடியுது ஆனால் எப்போ கேட்கலாம் எப்படி கேட்கலாம் அப்படின்னா அவங்களால் அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணிக்கிற முடியலை அப்படின்னா யாரை டிப்பன் பண்ணி இருக்காங்களோ அவங்கக்கிட்ட அவங்க மாதம் மாதமும் ஜீவனாம்சமோ ஒரு குறிப்பிட்ட தொகையை வாங்கிக்கிற முடியும் எவ்வளோ தொகை என்னன்றது அவங்க அந்த சூழ்நிலையை பொறுத்தது அவங்களுடைய தேவையை பொறுத்தது இப்படி நம்ம பல்வேறு விதமான வழக்குகளை நம்ம பார்த்துருந்துருக்கோம் இல்லையா இது இந்திய திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு பிரிவு இருபத்தி நாலின் கீழே வந்து இது இது மெயின்டனன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் பிஎன்எஸ்எஸ் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு நூற்றி நாற்பத்தி நாலு கீழையும் இதன்படி ஒருத்தங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது இது சிவில் ப்ரொசீஜர் இது கிரிமினல் ப்ரொசீஜர் ரெண்டுமேல இருக்குது பழசாக பார்த்தோம் அப்படின்னா சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கீழே வந்து ஒருத்தங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இப்படி மெயின்டெனன்ஸை பற்றி பல்வேறு விதமான வழக்குகள் எல்லாருக்கும் வந்திருக்கு டெய்லி வந்து சர்ச்சையாக இருந்திருக்கு ஆனா லாஸ்டா இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கர்நாடகா ஹைகோர்ட்ல ஒரு ஜ வழக்கு விசாரணைக்கு வருது அந்த வழக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு திருப்பு முனையான்னு கூட பார்க்கலாம் என்னப்பா அது மிகப்பெரிய ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா கொடுத்துட்டாங்க என்ன விஷயம் அப்படின்னா இந்த வழக்கு ஒன்றும் விசித்திரமானதல்ல வழக்காட வந்திருக்கும் நானும் ஒன்றும் புதுமையானவன் அல்ல ஒரு மனைவி வந்து கணவன் வந்து எனக்கு வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு அவனுக்கு ஒரு மகன் அந்த மகனுக்கும் வந்து மாதம் மாதம் படிப்பு செலவுகள் எல்லாத்தையுமே அந்த ஹஸ்பண்ட் பண்ணிட்டு வராரு ஆனால் அது பத்தலை மனைவிக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு வராரு எனக்கு அது பத்தலை எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் ஹைஹ கர்நாடக ஹைகோர்ட்டுக்கு வருது அதை விசாரிச்சிருக்கக்கூடிய நீதிபதி டாக்டர் ஜஸ்டிஸ் லலிதா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத அன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்ப்போமா அவங்க வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா எனக்கு மாதம் மாதம் வந்து ட்ரெஸ்ஸு சாப்பாடு ஆடம்பரமான செலவுகள் மருத்துவ செலவுகள் அப்படின்னு சொல்லி எனக்கு மாதம் மாதம் வந்து ஒரு ஆறு லட்சத்தி பதினாறாயிரத்தி முந்நூறுரூவா நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இதை விசாரிச்ச அந்த நீதிபதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆல்ரெடி உங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துட்ருக்காங்க இது பத்தாதுன்னு சொல்லி மாதம் ஆறு லட்சத்தி பதினாறாயிரத்தி முந்நூறுரூவா கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஏன் கணவன்ட்டை கேட்குறீங்க அதுக்கு நீங்களே தான் சம்பாரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி ஜட்ஜ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க இது என்ன ஒரு விஷயத்தை சர்ச்சை பண்ணுது அப்படின்னா அவங்களுடைய தேவை வந்து ஆடம்பர தேவையாக இருக்கலாம் அது வசதி இருக்கலாம் ஆனால் இது இவ்வளவு நீங்கள் ஆடம்பர தேவையாக பண்ணணும் அப்படின்னா அதை நீங்கள் தான் சம்பாரிச்சுக்கணும் இதில் நீங்கள் எந்த இடத்துல கூட என் குழந்தைக்கு படிப்புக்கு தேவைப்படும் அதனால் நீங்கள் மெயின்டெனன்ஸ் கொடுங்க அப்படின்றது கூட நீங்கள் பென்ஷன் பண்ண கிடையாது ஸோ இந்த கேஸுக்கு நான் இதை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி இதுக்கான ஜட்மெண்ட்டை கொடுத்துட்டுருக்காங்க இல்லையா அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து முழுக்க முழுக்க வந்து ரெக்கார்ட் ஆகிந்திருக்கு அந்த ரெக்கார்டை வந்து நான் வந்து பப்ளிஷ் பண்ணலாம் நம்மளோட சேனலில் பப்ளிஷ் பண்ணலாம் முடிவு பண்ணி இது வந்து எஜுகேஷன் பர்பஸ் ஒன்றைக்காக நான் பப்ளிஷ் பண்ணுறேன் நீங்கள் ஒரு லாஸ்ட் ரோண்டாக இருக்கீங்க ஒரு அட்வொக்கேட்டாக இருக்கீங்க அப்படின்னா இதை கட்டாயம் பாருங்கள் ஒரு பொதுமக்கள் நான் பார்க்கணும் எனக்கு ஒரு ஆர்வை இருக்குது எனக்கு மெயின்ட் சம்மந்தமான டவுட்ஸ் இருக்குது ஹை கோர்ட்டில் எந்த மாதிரி நான் பேசுவாங்கன்ற விஷயம் எனக்கு தெரியலை அப்படின்னா இந்த வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணிரலாம் பாருங்க முursa நிறைய கண்டெண்ட் வந்து தெளிவா சொல்லியிருந்திருக்காங்க மைலாடா இட் இஸ் யூ டோ आल्सो ப்ளீஸ் டோன்ட் टेल spend this much a single lady for herself oh if she wants to spend let her earn. not on the husband Please tell your client what is this? You don't have you have no other responsibility of the family. You don't have to take care of the children. You want for yourself. You, you say I want six sixteen thousand. That's not the purport of section twenty four. And it is not a punishment to the husband that if he is having a dispute sir, with wife to grant six sixteen thousand. You should be reasonable in telling it. Not that I will tell some figure in the collectivities for the court uh, to give some amount or the other. There was we will, we'll send a, a loud and clear message to all the litigants. Uh, yes. Who wants to exploit exploit uh, you know, the process of the court? This is exploitation. Uh, this is an exploitation. My lord, there is no, there, my lord uh, here in the the lower court has completely never looked the income of the husband, wherein. Even the court has preserved my lord. Before that, before, Please, no, we are no, not going into all I, that I, arguments. Yes, what I wanted to know is what are your expenditure? Yes, Let you tell the court. I already heard all of your. Yaps, yes, so few enough for the yes. petitioner food expenses at a residence to meet the same standard of nutritious food which the respondent is having at home. She has not been provided with any food there. She has to manage. Forty thousand. Next. Yes, For the purpose of food, when the respondent come compelled to have food outside in few circumstances. Yes, next. My lord, for that. And towards the cloths and dress, the respondent is using all the branded cloths wherein one Kelvin clean t shirt costs around 10,000 per shirt. And per trousers of the petitioner is also entitled for the same, wherein the present petitioner is using all the old dresses itself. Yes. My Lord, towards the accessories like bangles, sticker, chain, earnings, watches, sandals, slipper, etc., my lord, which is the basic need, my lord, towards it at 15,000 per month, my lord towards the medical expenses cosmetics and other expenses my lord wherein the petitioner is suffering with the knee joint pain and for which she needs to take the regular medication and ph physiotherapy treatment even she is suffering from high fever tension panic attack for which she need to take regular treatment and medication due to the negligent act of the husband she has not in a position to show it to a good doctor and good hospital for which as per the at least uh, 4 to 5 lakhs is needed and my lord, though the respondent is being, my lord, that is, I have, it's a overall cost, my lord, I have bifurcated to a monthly wise also, my lord, in the second column. Though the respondent is being the school fee, uh, paying the school fee and tuition fee to the children, he has completely neglected to look after the children, always being with him, with them as like a mother, at and due to which the petitioner is supposed to. if At least your client is not understanding it. You should understand and you should advise her unnecessarily with these kind of expenditures that they give uh, the, the court gets uh, the, the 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 impression of the court would be something what is this eight please tell the court every month uh, sixty thousand what she will do my lord wherein my lord this is the humble request before the court will leave to lordship to decide on this should tell Allah. It's not about i i will it is like a bargaining like you will you will give five lakhs six lakhs and the court will okay let me give uh, one lakh uh, to the not the way you should come before the court with the actual figures what are all this oh my lord wherein i have categorically categorize that these are the needed uh, for the her commitment my lord and my lord she is possessing with the loan also wherein uh, she has to repay that, that that i have produced the document also gold loan other loan and other hand loans which she has managed and which is deposited or bank statement you by want, the mother she want, want 6 16300 per month per, per month as uh, expenses இப்படி உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் நீங்கள் ஹஸ்பண்டாக இருக்கீங்க இல்லை மனைவியாக இருக்கீங்க எனக்கு மெயின்டெனன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள் இது ஏதாச்சும் ஒரு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் கமெண்ட்ஸாக கமெண்ட் பண்ணுங்கள் அதுக்கான கண்டிப்பான ரிப்ளை வந்து சேரும் நீங்கள் பண்ணுற கமெண்டும் சப்ஸ்கிரைப் தான் என்னைய இன்னொரு வீடியோ போட்டுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைபும் கமெண்டும் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்